புனர்வாழ்வு என்பது வெறும் ஆவணங்களாகவும் வறுமை என்பதை தமது அடையாளமாகவும் கொண்டு காலத்தை கழிக்கும் முன்னாள் போராளிகளின் நிலை கேள்விக்குறியாகவே தொடர்வது வேதனைக்குரியது. எதிர்காலம் தொடர்பிலும் தமது முன்னேற்றங்கள் தொடர்பிலும் நாளாந்தம் போராட்ட வாழ்வை எதிர்கொள்ளும் முன்னாள் போராளியான கேசவப்பிள்ளை வடிவேலு தொடர்பில் Newsfirst இன்று ஆராய்கின்றது.
சமூகத்தின் விடியலுக்காய் தன்னை அர்ப்பணித்த கேசகப்பிள்ளை வடிவேல் தனது உருக்கையை இழந்த நிலையில் போராட்டமிகு வாழ்வினை வாழ்ந்து வருகின்றார். முள்ளிவாய்க்காலில் இடம்பெற்ற இறுதிக்கட்ட போராட்டத்தின் போது 2009ஆம் ஆண்டு மே மாதம் 16ஆம் தேதி இவர் சரணடைந்துள்ளார். ஒரு வருட காலம் புனர்வாழ்வு முகாமில் புனர்வாழ்வினை அனுபவித்த வடிவேலு வீடு திரும்பி தனது தாய் தந்தையருடன் புதிய வாழ்வில் காலடி எடுத்து வைத்தார். அதன் பின்னர் திருமண பந்தத்திலும் இணைந்து கொண்டுள்ளார். சமூகமயப்படுத்தப்பட்டு 4 வருடங்கள் கழிந்துள்ள நிலையிலும் அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட வாக்குறுதிகள் வெறும் வார்த்தைகளாகவே தொடர்வதை எண்ணி வேதனை வெளியிடுகின்றார் வடிவேலு.
நான் கடந்த 2009 முள்ளிவாய்க்காலில் இராணுவங்கையில் சரண்டராகி புனர்வாழ்வு அளிக்க எலிக்குளம் முகாம் tamil வித்தியாலயத்தில் புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு 2010இல் என்னை விடுதலை செய்து 3000 ரூபாய் கொடுப்பனவு அரச இதால் ஏச்சிஎஃப்சால தார அதுவும் தரல கடை ஒன்று எத்தி அதால் பிழைப்பு நடத்தி கொண்டு சில வேலைக்கு போனாலும் வேலை தராங்கல்ல, அப்படி கஷ்டப்பட்டு கொண்டு நான் வண்டாடி கொண்டிருக்கின்றேன்.
அரசாங்கத்தினால் வழங்கப்படும் 3000 ரூபாய் கொடுப்பனவும் வழங்கப்படாத நிலையில் வறுமையில் வாழ்க்கையை கொண்டு செல்லும் புனர்வாழ்வளிக்கப்பட்டவர்களில் இவரும் ஒருவர். விசேட தேவையுடையவர் என்பதை காரணம் காட்டி வேலை வழங்குவதற்கு மறுப்பு தெரிவிப்போர் மத்தியில் சுயமாக தொழில் செய்து வாழ்ந்து வருகின்றார் வடிவேலு. வயதான காலத்திலும் நெல் குற்றியும் மீன் பிடித்தும் தனது மகனின் குடும்பத்தை நிர்வகித்து வருகின்றார் வடிவேலுவின் தாயார்.
பேர் இப்படியே கிடந்து கஷ்டப்படுறாரு. இதுக்கு என்ன செய்த ஒன்றுமே செய்யலாம நானும் என்னால் ஏண்ட அளவுக்கு கை நெல்லு குத்தி வித்தேன். இவ்வாறு வடிச்ச கட்ட போறேன், கொல்லிக்கு போறேன், இப்படியெல்லாம் சாப்பாடுகளே அவர்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கேன்.
போரினால் தமது வாழ்வினையும் வாழ்வாதாரத்தையும் இழந்து வாழும் முன்னாள் போராளிகள் தொடர்பில் நல்லாட்சி அரசாங்கத்தின் செயற்றிட்டங்கள் வலுப்பெற வேண்டியதன் முக்கியத்துவத்தை உணர்த்த கேசகப்பிள்ளை வடிவேலு போல பலர் இன்னமும் எம்மத்தியில்.
Provincial First.
பிரதான அனுசரணை.